இல்லை, சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்றுங்கிறது.
மந்திரி பதவிக்கே லாய்க்கற்றவன் அவன். என்ன அவன் மந்திரின்னு சொல்கிறதுக்கே லாய்க்கற்றவன்.
துர்கா ஸ்டாலின் அம்மையார்ட்ட போய் அதை வந்து அவங்க சொல்ல முடியுமா?
பொன்முடி பேசுனது அந்த மந்திரி பதவிக்கே லாய்க்கற்றவன் அவன். என்ன அவன் மந்திரின்னு சொல்கிறதுக்கே லாய்க்கற்றவன். என்ன சொல்லி மந்திரி பதவி மந்திரி பிரமாணம் எடுத்துக்கிட்டான்? சைவத்தையும் வைணவத்தையும் சம்மந்தப்படுத்தி ஒரு விலைமாதர்கிட்ட போய் பேசுகிறோன்னா இந்து மதங்களை எவ்வளோ கேவலமாக நினச்சி பேசுகிறான். இந்த திமுக அரசு காப்பாற்றக்கூடாது. இந்து மக்களை, தமிழ்நாட்டில் உள்ள இந்து மக்கள் அனைவரும் கொதித்து எழுந்து கொண்டிருக்கிறார்கள். சாது மிரண்டால் காடு கொள்ளாது. இது அரசியல் தலைவர்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்து மக்கள் அனைவருமே கொதித்து எழுந்திருக்கிறாங்க. தேவாரம் திருவாசகம் பாடுவங்களுடைய இந்த சைவத்தெல்லாம் கேவலப்படுத்துகிறான்னா, பெருமாளுடைய திருநாமத்தை கேவலப்படுத்துகிறான்னா அவனுக்கு இன்னும் மந்திரி பதவி ஒரு கேடா.
ஐயா, இப்போ சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாய் தவறி வர்றது தானே, டங் ஸ்லிப்பாகி வர்றது தானே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து வாய் தவறி வந்த வார்த்தை தானே, அது ஏன் நீங்கள் பெருசாக எடுத்துக்கிறீங்க?
அது எப்படிங்க வாய் தவறி வார்த்தை வரும்? ஒரு அமைச்சராக இருக்கிறவர், எழுபது வயசை கடந்தவர், எப்படி வாய் தவறி வந்துன்னு சொன்னால் அவர் சோத்தை தான் திங்கிறாரா இல்லை வேற ஏதாவது திங்கிறாரா? எனக்கு ஒன்றுமே தெரியல. எப்படி வாய் தவறி வரும்? இது வேற விதமாக பேசணும்னா அசிங்கமாக போயிடுங்க. அவருக்கு சப்பக்கட்டு கட்டுறாரு. ஏன்னா எல்லாமே அந்த ஒரே குட்டையில் ஊறின மட்டை தான் அப்படிங்கிறனால சப்பக்கட்டு கட்டுறாரு தவிர வாய் தவறி வந்த வாசல்ல வார்த்தை இல்லை. இந்து மக்களை, இந்து மதத்தை இழிவுபடுத்த வேண்டும் என்று செய்கிற செய்கிறாங்க. அவருக்கு இவர் சப்ப கட்டுறது மிகவும் தப்பு. அவர் மேலேயும் இந்த அரசு நடவடிக்கை எடுக்கணுங்க.
அமைச்சர் பொன்முடி அவர்கள் வனத்துறை அமைச்சராக இருக்கிறாரு. முன்னாடி வந்து உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார். அவர் வந்து ஒரு இந்து சமுதாயத்தை மிகவும் இழிப இழிவுபடுத்தக்கூடிய வகையில் பட்டை போட்டவங்களை வந்து படுத்துக்கிட்டு வேலை செய்கிறவங்களுன்னும், நாமம் போட்டவங்களை வந்து நின்றுக்கிட்டு வேலை செய்கிறவங்கன்னு ரொம்ப கொச்சைப்படுத்தக்கூடிய வகையில் பேசியிருக்கிறாரு. இது ஹிந்து சமய சமுதாயத்தை சேர்ந்த அனைவருக்கும் மிகவும் இழிவாக இருக்கிறது. இதனால் அமைச்சர் பொன்முடி மேலே உடனடியாக தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து அவரை அந்த அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்க வேண்டும். அவரை வந்து கட்சி பதவியிலிருந்து நீக்கினது பத்தாது, அமைச்சர் பதவியிலிருந்து அவரை உடனடியாக நீக்கி இந்துக்களை மனதை தெளிவுபடுத்த வேண்டுமாய் இதை பேட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இதோடு மட்டுமில்லாமல் ஆ ராசா அவர்களும் இந்து சமுதாயத்தை எப்போவுமே மிகவும் இழிவுபடுத்தி இழிவுபடுத்தி பேசுகிறாரு. அதே மாதிரி நம்ம சட்டசபையில் இருக்கிற அனைத்து அமைச்சர்களும் இந்து சமுதாயம்னா மிகவும் கேவலமாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. வருகிற தேர்தலில் இருபத்தி ஆறில் இந்து சமுதாயம்னா என்னான்னு இந்துக்கள் அனைவரும் அவங்களுக்கு ஒரு பாடம் எடுக்கணும். முதலமைச்சர் அவர்கள் கண் துடைப்புக்காக அமைச்சர்கள் மீது ஒரு நடவடிக்கை எடுக்கிறாரு. அதையே இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக முறை ஸ்ட்ராங்கான முறையில் மிகவும் பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய வகையில் இதுமாரி இந்து சமுதாயத்தை எப்பயுமே இழிவுபடுத்தினா அவங்கள அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கணும், அவங்கள கட்சி பதவியிலிருந்து நீக்கணும். இந்து சமுதாயம் எப்பயுமே எல்லா விதத்திலுமே இந்த அம அரசாங்கத்துக்கு உறுதுணையாக இருக்குது. ஆனால் அரசாங்கம் எப்பயுமே இந்து சமுதாயத்தை இழிவுபடுத்தக்கூடிய நிலையில தான் இருக்குது. முதலமைச்சர் உடனடியாக தலையிட்டு இந்த இந்து சமுதாயத்தை இழிவுபடுத்தி பேசக்கூடிய அனைத்து அமைச்சர்கள் மேலேயும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவர்களை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.
வனத்துறை அமைச்சர் பொன்முடியா பொன்முடியா அவர் என்ன தங்க முடியான்னு தெரியல. வனத்துறை அமைச்சராக இருந்தவர் முன்னாள் கல்வித்துறை அமைச்சராக இருந்திருக்காரு. ஒரு கல்வித்துறை அமைச்சராக இருந்த ஒரு மக்கள்கிட்ட எப்படி பேசணும், மகளிர் இருக்கிற கூட்டத்தில் எப்படி பேசணுங்கிற கொஞ்சம் கூட நாகரிகம் தெரியாத ஒரு மந்திரி. அதை மந்திரி பதவியிலேருந்து வச்சிருக்கிறவர் இன்னும் கொஞ்சம் நாகரிகம் மற்றவராக இருக்காங்க. ஒரு வைணவ மதத்தையும் ஒரு சைவ மதத்தையும் இப்படி ஒரு மகளிர் கூட்டத்தில் இழிவுபடுத்திருக்காரு, கொச்சையாக பேசியிருக்காரு கொச்சத்துறை அமைச்சர். ஏன்னா இவரை வந்து இந்து மக்கள் அனைவரும் கண்டிக்கணும். ஏன்னா இவர் வந்து மக்கள் வந்து இந்து மதத்தில் வந்து மக்கள் ஓட்டு போட்டு இவரை வந்து அமைச்சராக்கி ஒரு எம்எல்ஏ ஆக்கி, ஏன்னா இந்த மாதிரி இழிவான பேச்சு பேசவா நாங்கள் அவங்களுக்கு ஓட்டு போட்டு அனுப்பிச்சிருக்கோம். மக்களுக்கு எவ்வளோ பிரச்சனை, நாட்டு பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் குரல் கொடுக்காம இந்து மதத்தையும் வைணவ மதத்தையும் அசிங்கப்படுத்தி, பட்டப்பட்டவனையும் துண்ணூறு பட்டவனையும் அசிங்கப்படுத்தி பேசுறாரு. அதை பேசுறது பக்கத்தில் இருக்கிறவங்க சிரிக்கிறாங்க. இது எவ்வளோ ஒரு ஒரு வன்மையான செயல் இது. இதுக்கு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் ஆதரவு தெரிவிக்கிறாரு. ஏன்னா இதற்காக மக்கள் உங்களை ஓட்டு போட்டு அமைச்சிருக்காங்க. இதை இந்த அவங்க குடும்பத்திலாம் மகளிர் இல்லையா? அவங்க இப்போ அம்மா அப்பா ஓட பிறக்கலையா? மகளிர் அவங்க வீட்டில் மகளிர் இல்லையா? இதை கேட்டு அந்த மகளிர்லாம் இன்னும் அமைதியாக இருக்காங்களா? எனக்கு புரியல. தமிழ்நாடு மக்கள் இதை விட ஒருத்தவங்களை தமிழ்நாட்டு மக்களை கொச்சைப்படுத்துறதுக்கு வேற வேற வார்த்தையே இல்லைங்க. இது வேற வார்த்தையே இல்லை. இந்த இந்த வைணவனையும் சைவனையும் இந்து மதத்தையும் விபூதி, நாங்கள் வந்து உயிராக நினைக்கிற விபூதியை இந்த விபூதியை போய் எந்த செயலுக்கு ஈடுபடுத்துறாங்க? இதெல்லாம் ரொம்ப கண்டிக்கத்தக்கது, அருவருக்கத்தக்கது. ஒரு கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர், ஒரு வனத்துறை அமைச்சராக இருந்தவர், அவர் ஒரு அமைச்சர் பேசுகிற பேச்ச பேச்சா இது? இதெல்லாம் வந்து கண்டித்து மந்திரி பதவியை விட்டு அவர் எடுக்கணுங்க. இதுக்கு ஒரே தீர்வு என்னன்னா, மா மாநில மாண்புமிகு முதலமைச்சர் வந்து மந்திரி பதவியிலேருந்து எடுக்கணும். எடுத்துட்டு பகிரங்கமாக வைணவன்ட்டையும் சைவன்ட்டையும் இந்து மதத்தையும் மன்னிப்பு கேட்கணுங்க அவரு.
திமுக அரசாங்கம் வந்து எதுக்காக செயல்படுதுன்னே எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இவங்க என்னென்னா, அதாவது ஜாதி வெறியும் மதத்தையும் தூண்டுற அளவுக்கு இவங்க வந்து பேசுகிறாங்க. ஒரு நல்லதை வந்து நாட்டுக்கு செய்யணும்னு அவங்க வரமாட்டுறாங்க. ரெண்டாவது வந்து எங்களுக்கு அடையாளமே எங்கள் திருநீர் தான் எங்களுக்கு அடையாளமே. அதை வந்து இவங்க வந்து சைவம் வைணவம்னு மதத்தையும் அவர் ஜாதியமும் சில கலவரத்தை நீன்றபடி அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இது வந்து முதலமைச்சருக்கு நல்லது கிடையாது. இது வந்து அவர் தான் பொறுப்பெடுத்து ஏன் இதுமாரி பண்ணுறாங்க போகிறாங்கன்னு அவங்க தான் கணக்கு எடுத்து பாக் பார்க்கணும். ஆனால் அவங்க வந்து இது மதத்தை வந்து சரியாக வந்து அவங்க பயன்படுத்தலை. வந்து இந்துக்கள் ஏன் அவங்களுக்கு என்ன எதிரியா என்னது? அவங்க நாங்கள் என்ன துரோகம் செஞ்சோம் அவருக்கு? எங்களை இதே துர்கா ஸ்டாலின்கிட்ட போய் அதுமாரி சொல்ல முடியுமா? அவங்க அந்த அம்மையார்கிட்ட போய் துர்கா ஸ்டாலின் அம்மையார்கிட்ட போய் அதை வந்து அவங்க சொல்ல முடியுமா? என்ன பண்ணுவாங்க ஐயா? அதை நீங்கள் சொல்லுங்கள். அதாவது திமுக அமைச்சர்கள் வந்து எல்லாத்துக்கும் பொதுவான அமைச்சர்கள் தான். இதில் வந்து மதத்தை தூண்டிய அளவுக்கு இவங்க அமைச்சர் பதவி நடத்தினா இது வந்து சட்ட ஒழுங்கு சட்ட ஒழுங்குனால வந்து அவங்க சட்ட ஒழுங்கு கரெக்டாக பின்படுத்தலை. அதுதான் இந்த என்னோட கோரிக்கையாக நான் வலியுறுத்துகிறேன்.
தமிழ்நாட்டோட அமைச்சரே வந்து இந்து மத குறியீடான நம்ம நாமத்தையும், நம்ம சிவ கோத்திரம்னு சொன்னோன்னா நம்ம எல்லாம் பட்டை போடுறது நம்மளோட சுய உரிமை. இதை வந்து ஒரு பாலியல் தொழிலோட சம்மந்தப்படுத்தி ஒரு அமைச்சர் பேசுறது ரொம்ப வருத்தத்தக்கது. இது எல்லாமே திராவிட மாடலுங்கிறாங்க. கலைஞர் தான் வந்து இங்கே எல்லாரையும் வளர்க்குறாங்கிறாங்க. கலைஞரே இப்படி தான் வளர்க்குறாராங்கிறதுல எங்களுக்கு ஒரு சந்தேகம். இவங்கெல்லாம் இப்படி வளர்த்துருந்தா தமிழகம் வருங்காலத்தில் எப்படி இருக்கும்? எல்லாம் ஒரு அவங்களும் ஒரு இந்து மதத்தில் பிறந்து இந்து மதத்தோட ஒரு அடையாளங்களை கொச்சைப்படுத்தி பேசுறது ஒரு நம்மளெல்லாம் வந்து இழிவுபடுத்துறதாகவும், நம்ம உலகிலேயே மூத்த குடி தமிழ் குடிங்கிறோம், தமிழ் கடவுளான இந்த அடையாளங்களை கொச்சைப்படுத்துறதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
ஐயா, இப்போ சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாய் தவறி வர்றது தானே, இது சாதாரணமாக பேசுறது தானே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஒரு திருடனுக்கு இன்னொரு திருடன் எப்போதும் வந்து உறுதுணையாக மட்டும்தான் இருப்பாங்க. ஏன்னா அவரும் ஒரே குடும்பத்தில் வளர்ந்தவர் தானே. அவருக்கும் ஒரு நல்ல எண்ணம் இருந்தால் தானே அதை நியாயத்தை பேசுவார். அவருக்கு சட்டத்துறை கொடுத்தது அது அவருக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு துறையை கொடுத்துட்டாங்களோன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இந்த திமுக ஆட்சி வந்து வந்ததுலேருந்து இந்துக்கள் எதிரியாக தான் நினைக்கிறாங்க. கேட்டாக்க நாங்கள் எல்லாருக்கும் சமமான கட்சின்னு சொல்கிறாங்களே தவிர இந்த அமைச்சர்கள் வந்து மாற்றி மாற்றி இந்து மக்களை மட்டும் இழிவுபடுத்தி பேசுகிறாங்க. நேற்று ஒரு பேட்டியில் வந்து ராமத்தையும் பட்டயத்தையும் பற்றி கொச்சையாக பேசியிருக்காங்க. அதுக்கு திமுக ஆட்சி வந்து கண்டனம் தெரிவிக்கல. கேட்டால் கட்சியை விட்டு விலகி இருக்குன்னு சொல்கிறாங்க தவிர அமைச்சர் பதவியை வந்து எடுக்கலை. அமைச்சர் பதவியை எடுத்தால் தான் நாங்கள் நம்பிக்கைப்படுவோம். அதுக்கப்புறம் துரைமுருகன் அமைச்சர் ஒன்று பேசியிருக்காரு. அவர் உடனே பதவிப்படுங்கிறதுனால உடனே வந்து அவ மன்னிப்பு கேட்டுக்காரு. இவர் மன்னிப்பும் கேட்கல. இதே கனிமொழி வந்து நான் கண்டிக்கிறேன்னு வாத்திய வா வாரி வார்த்தையாக சொல்கிறாங்களே தவிர அவங்க கட்சியில் வச்சுக்கிட்டே எங்கள் இந்துக்களை வந்து தப்பு தப்பாக பேசுகிறதே இதே பொழப்பாக இருக்குது. நாங்களாம் முருகர் பத்தர், விநாயகர் பத்தர், இப்படி நாங்கள் ஆன்மீகத்தை இதாக நினைக்கிறவங்கள ரொம்ப கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த திமுக ஆட்சி வந்து இந்துக்கு எதிரியாக தான் இருக்கிறது.
திராவிட மாடல் அரசுல யாருமே ஒரு மெச்சூரிட்டி அமைச்சரே கிடையாதுங்க. எல்லாம் படித்து தான் வராங்களா, என்னதான் படிச்சிருக்காங்கிறதும் அதுவும் தெரிய மாட்டேங்குது.
ஒரு படித்து ஒரு கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் அவர் வார்த்தை இந்த மாதிரி வார்த்தை பேசுறது எவ்வளவு தப்பு, தவறானது. அப்படி இது வந்து ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவருக்கு ஒரு அழகா இப்படிலாம் பேசலாமா? ஒரு டான்ஸ் கூட ஆடினாரு, அது கூட ஒரு வீடியோ வைரல் ஆச்சு. இது என்னங்க இது? இந்த மாதிரி ஒரு ஆளெல்லாம் வந்து ஒரு அமைச்சர் பதவி கொடுத்தாங்கன்னா அப்புறம் நாட்டினுடைய கலாச்சாரம் எப்படி இருக்கும்? அதுதான் சீரழிஞ்சிட்டு இருக்கு. திராவிட மாடல் ஆட்சியில் கலாச்சாரம் எல்லாமே சீரழியுது. அதுவும் இந்த அமைச்சர்களாலையும் இந்த திராவிட மாடலில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளாலையுமே நாடு சீர்கெட்டு போய் கொண்டிருக்கிறது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த அமைச்சர்கள் எல்லாமே இந்த ராஜா அவர் பார்த்தீங்கன்னா இந்து மக்களை இழிவாக பேசுறது அவர் ஒரு கொள்கையாக வச்சிருக்காரு. அதே மாதிரி துரைமுருகன், இப்போ இந்த பொன்முடி, இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா சட்டத்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு அவருக்கு ஒரு சட்டம் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் வாய் தவறி வந்த வார்த்தை அப்படின்னு அவர் சொல்றாரு. இது என்னங்க இது? இந்த மாதிரி ஒரு கலாச்சாரம் இருந்தால் என்ன பண்றது? அரசியல்வாதிகளே மக்களை வந்து அதாவது நான் நாட்டில் குழப்பத்தையும் வன்முறையையும் தூண்டி விடுறது இவங்களாவே செய்கிறாங்க. இந்த மாதிரி செயல் வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது.
அவர் ஒரு முனைவர் பட்டம் பெற்ற பேராசிரியருங்க. பேராசிரியராக இருந்து அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. ஒரு அமைச்சர், வனத்துறை அமைச்சராக இருக்கிறாரு. நானும் இதை வலைதளங்களில் பார்த்தேன், பல விமர்சனங்களை பார்த்தேன். சகோதரி கனிமொழி கூட அதற்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒன்றும் அவரை கட்சி அடிப்படை உறுப்பினர்லேருந்து எடுத்துடலிங்க. ஒரு துணை பொதுச் செயலாளருங்கிறது ஒரு பெரிய பொறுப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. அங்கே எல்லாமே ஒரு தலைமைக்கு உட்பட்டு ச பேருக்கு இருக்கிறது தான். இது ஒரு தகுதி இல்லாது. அதாவது வந்து அகம் புறம்னு ரெண்டாக பிரிச்சிருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள் நம்மளுடைய வாழ்வியலை. அகப்பொருளுக்கு உண்டானதை வந்து நான்கு சுவற்றுக்கு உள்ளார நடக்கிற சமாச்சாரங்கள் எல்லாருக்கும் பொதுவானது. அது எல்லா உயிரினங்களுக்குமே உண்டான ஆபாச உணர்வுகள்னு சொல்கிறதுல ஒன்றும் இது கிடையாது. இவர் வந்து இதை வந்து ஒரு மதம் சார்ந்து சைவமா வைணவமானா, நீங்கள் நான் ச நாம் சைவமா வைணவமாங்கும் பொழுது ஆழ்வார்கள், நாயன்மார்கள் இவர்களை பற்றிய சிந்தனை தான் நமக்கு வரும். ஏகப்பட்ட சமாச்சாரங்கள் இருக்குது நாம் புரிஞ்சுக்கிறதுக்கு. அதை ஒரு புள்ளியில் கொண்டுகிட்டு போய் ஆபாசத்தில் நிறுத்தி ஒரு மதத்தை வந்து மத மதம் சார்ந்த மக்களை வந்து மிக பெரும் காயம்படுத்தியிருக்கிறாரு. இது மிக கண்டிக்கத்தக்கது. இது இதே இடத்துல வந்து இவருடைய சகோதரியோ அல்லது மகளோ தாயோ இருக்கும் பொழுது இவரால் இந்த மாதிரி பேச முடியுமா? அவர்களும் வலைத்தளங்களில் பார்த்துருப்பாங்க. அது என்னவோ தெரியல, தொடர்ந்து அவர்கள் அதே மாதிரி தான் அந்த சிவாஜி பாலகிருஷ்ணன் ஒருத்தவர், அவர் அப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பார். அவர் கூட ஒரு கடைமட்ட பேச்சாளர்னு வச்சுக்கலாம். அவங்கெல்லாம் இப்போ வெற்றி கொண்டான் மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் பேசுறது அது வேற சமாச்சாரம். இவர் ஒரு அமைச்சரும் முக்கிய பொறுப்பில் இருக்கிறவர். முன்ன பார்த்தீங்கன்னா ஓசி பஸ்ஸுங்கிறாரு. அது எப்படி ஓசி பஸ் ஆகும்?
இந்த மக்களை அடையாளம் காட்டி கடன் பெறப்பட்டு அந்த கடனில் இயக்கப்படுகிற பேருந்துகளில் வந்து மக்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் கொடுக்குற இலவசங்களும் எங்களை அடையாளம் காட்டி தான் கடன் பெறப்பட்டிருக்குது. அது தமிழக அரசினுடைய இலவச விநியோகம்னு சொல்லணும். அதில் இவர்களுடைய ஸ்டிக்கர் ஓட்டுறதோ இவர்களுடைய பேரை அடையாளப்படுத்துறதோ வந்து மிக தவறானது. அது அடுத்த சப்ஜெக்டு. இது கண்டிக்கத்தக்கதுங்கய்யா, மிக கண்டிக்கத்தக்கது. இது மாதிரியெல்லாம் பேசக்கூடாது. இதே வந்து வேறு இவர்கள் வந்து வேற்று மதத்தினர், நான் குறிப்பிட்டு சொல்ல, சில மதங்களை பற்றியெல்லாம் இவர்கள் பேசியிருந்தாக்க அதோட சமாச்சாரம் வேற, அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது. இது மாதிரியெல்லாம் வந்து ஒரு மத இழிவு சொல்லெல்லாம் சொல்லக்கூடாதுங்கய்யா, இது மிக தவறானது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு அடிமட்ட கல்வி நாகரிக உணர்வு பற்றாக்குறையான ஒரு அடிமட்ட மனிதர் கிடையாது. ஒரு முனைவர், ஒரு பேராசிரியராக இருந்தார். இன்னைக்கு வந்து உயர்கல்வித்துறை அமைச்சராகவும் இருந்தார். இன்னைக்கு வனத்துறை அமைச்சராக இருக்கிறாரு. இப்பேற்பட்ட ஒரு உயர் பதவி வகிக்கக்கூடிய ஒரு பொறுப்புள்ள கடமை உணர்வு உள்ள மக்களை நல்வழிப்படுத்துறதுக்கு உண்டான அத்தனை சிந்தனைகளையும் புகுத்த வேண்டிய இவர் இந்த மாதிரி எல்லாம் ஒரு பட்டைன்னு சொன்னாக்க இப்போ நம்மளுக்கு வந்து சைவம் வைணவங்கிறத தாண்டி இவர் கொண்டுகிட்டு போய் அங்கே தள்ளி வச்சிருக்கிறார். இது இது மிக கொடுமையானது, இது மிக குற்றம், குற்றமானது. இது இது மாதிரியெல்லாம் பேசக்கூடாது. இது ஒரு சாதாரண மனிதன் பேச மாட்டான் அந்த மாதிரி இழி இழிநிலையானது.